ஞானபீட விருது இந்தியாவில் இலக்கியத் துறையில் வழங்கப்படும் மிக உயரிய விருதுனா அது ஞானபீட விருது தான். இந்த விருது 1961ஆம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது. இந்திய அரசியலமைப்பில் அட்டவணை 8ல் அங்கீகரிக்கப்பட்ட இந்திய மொழிகள் 22 அப்படின்னு இருக்கும். அந்த 22 மொழிகளில் உள்ள படைப்புகளுக்காக ஞானபீட விருது வழங்கப்படுகிறது. ஞானபீட விருதுக்கும் சாகித்ய அகாதமி விருதுக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை பார்த்துக்குவோம். இது 1961ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது ஞானபீட விருது. சாகித்ய அகாதமி விருது 1954ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. நான் எப்பயுமே சாகித்ய அகாதமி விருது படிக்கிறப்ப பக்கத்திலே பாரத ரத்னா விருதையும் வச்சுக்குவேன். ஏன்னா பாரத ரத்னா விருதும் 1954, ரெண்டும் ஒரே ஆண்டு. சாகித்ய அகாதமி விருது 24 மொழிகளில் உள்ள படைப்புகளுக்காக வழங்கப்படுகிறது.
அரசியலமைப்பில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் 22 அப்படியே உண்டு. அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா என்னென்னா ராஜஸ்தானி, ஆங்கிலம், மொத்தம் 24 மொழிகள். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? சாகித்ய அகாதமி விருது உருவாக்கப்பட்ட ஆண்டு 1954. எத்தனை மொழிகள் வழங்கப்படுகிறது? 24. ரெண்டுமே 4ல் முடியுது. முதன் முதலில் ஞானபீட விருது பெற்றவர் சங்கர் குருப். இவர் மலையாள மொழியில் ஓடக்குழல் அப்படின்ற நூலுக்காக பெற்றார். தமிழில் ஞானபீட விருது பெற்றவங்க 2 பேர். அகிலன் 1975ஆம் ஆண்டு சித்திரப்பாவை என்னும் படைப்புக்காக வாங்கியிருப்பார். அதுவே ஜெயகாந்தன் 2002ஆம் ஆண்டு
இலக்கியத்திற்கு ஆற்றிய பங்களிப்பிற்காக ஞானபீட விருது வழங்கப்பட்டுள்ளது. முதன் முதலில் ஞானபீட விருது பெற்ற பெண் ஆஷா பூர்ணதேவி. பிரதிஸ்ருதி அப்படின்ற நூலை எழுதியிருப்பாங்க. இதற்கு முதல் சத்தியம் என்று பொருள். வங்காள மொழி நூலான இந்த நூலுக்காக 1976ஆம் ஆண்டு ஞானபீட விருதை பெற்றார். தற்போது 59வது ஞானபீட விருது பெற்றவர் வினோத்குமார் சுக்லா. இவர் 2024ஆம் ஆண்டு இலக்கிய பங்களிப்பிற்காக ஞானபீட விருதை பெற்றுள்ளார். ஞானபீட விருதை பெற்றுள்ள 12வது இந்தி மொழி எழுத்தாளர் இவர். இவர் சத்தீஸ்கர் மாநிலத்தைச் சேர்ந்தவர். சத்தீஸ்கர் மாநிலத்தைச் சேர்ந்த ஒருவர் ஞானபீட விருதை பெறுவது இதுவே முதல் முறை.